நிறைய பேர் சொல்றது, ஒரு விஷயத்தை என்னால ஞாபகத்துல வச்சுக்க முடியலையே, மறந்து மறந்து போகுது. ஒரு சாதாரண விஷயம், காலையில ஒரு 4 பொருள் வாங்கணும்ட்டு போவாங்க, ஆனா 3 பொருள் தான் வாங்கிட்டு வருவாங்க. வீட்டுல 4வது பொருள் எங்கன்னு கேட்டா மறந்து போச்சுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸு படிக்கிறோம், எக்ஸாம் வரைக்கும் எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது, படிக்கும் போது ஞாபகத்தில் இருக்கு, ஆனா அப்புறமேல் மறந்து போயிருது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த நினைவாற்றலை பற்றி நாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா எந்த ஒரு விஷயத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வது எளிதாக இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நினைவாற்றல் ஒரு பெரிய வரம்னு நினைக்கிறோம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாருக்குமே நினைவாற்றல் இருக்கிறது. மூளையில சில குளறுபடிகள் இருந்து, சில கோளாறுகள் இருந்து, சில குறைபாடுகள் இருந்து நினைவாற்றலில் பிசகுகளும் பிறழ்வுகளும் இருக்கலாம். ஆனா அது ஒரு ரேர் கேஸ். வயசான காலத்துல நியூரோஜெனிசிஸ் ஆகாததுனால, அல்சைமர் போன்ற வியாதிகளால அல்லது டிமென்ஷியா போன்ற வியாதிகளால அந்த மறதி ஏற்படலாம். இதெல்லாம் வயசான காலத்துல. ஆனா படிக்கும் போது, பள்ளியில படிக்கும் போது, கல்லூரியில படிக்கும் போது நினைவாற்றலை நாம் மேம்படுத்திக் கொள்வது சாதாரண விஷயம். இந்த நினைவாற்றலை பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது தவறு. மிகச்சிறந்த அறிஞர்கள்லாம் ஞாபக மறதியினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு எடிசனை பத்தி படிச்சிருக்கோம். 1033 பொருட்களை அவர் கண்டுபிடித்ததா ஒரு புத்தகத்துல படிச்சேன். அந்த எடிசன் பல நேரங்கள்ல ஞாபக மறதியினால அவஸ்தைப்படுவார். உதாரணத்துக்கு அவர் 3 நிமிஷம் முட்டையை வேக வைக்கணும், தண்ணி கோச்சிக்கிட்டு இருக்கு, 3 நிமிஷம் ஆகணும், கையில வாட்சை வச்சுக்கிட்டு இருக்காரு. 3 நிமிஷம் ஆகி முடிஞ்சது, ஆனா முட்டை வேகலை. ஏன்னா கையில முட்டையை வச்சுக்கிட்டு தண்ணியில வாட்ச போட்டார். ஒரு முறை அவர் கியூல நின்றுட்டு இருக்காரு, கவுண்டர் நெருங்கிட்டாரு. எடிசன் அப்படின்னு குரல் கொடுத்தோன்னே பின்னாடி திரும்பி யார் எடிசன் அப்படின்னாரு அப்படின்னு கூட ஒரு நகைச்சுவை உண்டு. அந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஆனா மிகப்பெரிய அறிஞராக, மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளராக அவர் திகழ்ந்தார். அவருடைய பரிசோதனை கூடத்தில் எல்லா நேரமும் ஆய்வுகளில் ஈடுபட்டார். அவர் சொன்னாரு, தூக்கங்கிறது வெறும் வேஸ்ட்டு, தூக்கம் இல்லாம இருந்தா மனுஷன் இன்னும் நிறைய கண்டுபிடிக்கலாம்னு சொல்ற அளவுக்கு சுறுசுறுப்பா இருந்தார். தேவையில்லாத விஷயங்களை நம்ம மூளையில ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில்லைங்கிற கருத்தை கொண்டிருந்தார் ஐன்ஸ்டீன். அவருடைய போன் நம்பரை கேட்டா கூட அவர் டைரியை பார்த்து சொன்னார். அப்ப யாரோ கேட்டாங்க, இதெல்லாம் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கல, எதுக்குங்க, என் நம்பரை வேற யாராவது தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும், நான் ஏன் ஞாபகத்தில் வச்சுக்கணும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நான் மூளையில வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த நுண்ணறிவுக்கும் நினைவாற்றலுக்கும் தொடர்பில்லை அப்படிங்கிறதுக்கு மூளை சம்பந்தமா செய்த ஒரு பரிசோதனையை சொன்னா அது தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஹென்றி மொலைசன் ஒருத்தர் இருந்தார், HM அப்படின்னுட்டு இந்த நியூரோ சயின்டிஸ்ட்லாம் அவரை சொல்லுவாங்க. அவருக்கு மூளையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்ப நீண்ட கால நினைவாற்றலுக்கு தொடர்புடைய ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற பகுதியை சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நினைவாற்றல் வெகுவாக பாதிக்கப்பட்டது. எப்படி பாதிக்கப்பட்டதுன்னா, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதே தெரியாம இன்னொரு முறை சாப்பிடுவார், ஞாபகம் இருக்காது, இன்னொரு முறை சாப்பிடுவார். அதனால ஒபீஸ் ஆயிட்டார். ஆனா ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, அவருடைய இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்கிறத பார்த்தாங்க. அதனால நினைவாற்றல் குறைவாகிற போது நுண்ணறிவு அதிகமானதை அந்த நேர்வில் பார்த்தார்கள். ஆகவே நினைவாற்றல் தான் நுண்ணறிவு என்று நாம் கருத வேண்டியதில்லை. ஆனால் நினைவாற்றலை நாம் எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம்? ஒன்ன ஞாபகத்துல வச்சுக்கணும், ஞாபகத்துல வச்சுக்கணும், ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அந்த அத்திரி பாச்சா கொழுக்கட்டை மாதிரி அது மறந்து போயிடும். நினைவாற்றலை நாம் தேவையான போது பயன்படுத்துகிற அளவிற்கு பக்குவத்தை வளர்த்து கொண்டால் எப்போது தேவையோ அது வந்து நமக்கு உதவும். இந்த நினைவாற்றல்ல என்னென்ன வகைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சென்சரி மெமரி, ரெண்டாவது ஷார்ட் டேர்ம் மெமரி, மூணாவது லாங் டேர்ம் மெமரி. இந்த சென்சரி மெமரினா அது ஒரு செகண்ட் தான் ஞாபகத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம லெவல் கிராசிங்ல ஒருத்தரை பார்க்குறோம், அந்த ஒரு செகண்ட் அந்த முகம் ஞாபகத்தில் இருக்கும். அவரே ஒரு மணி நேரம் கழிச்சு நாம ரெண்டு பேரும் லெவல் கிராசிங்ல சந்திச்சுக்கிட்டோங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. ஏன்னா அந்த ஒரு செகண்ட் தான் அது ஞாபகத்தில் இருக்கும். இந்த ஷார்ட் டேர்ம் மெமரிங்கிறது தேவையில்லாத இன்ஃபர்மேஷனை நாம ஸ்டோர் பண்ண வேணாம் அப்படின்னு இயற்கையாக கொடுத்த கொடை என்று நான் கருதுகிறேன். இல்லைன்னா சின்ன சின்ன தகவல்களை நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா தேவையில்லாம நம்ம மூளையை நம்ம போட்டு ஸ்ட்ரெயின் பண்றோமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. ரெண்டாவது short term memory. Short term மெமரின்னா என்ன? ஒரு 15 செகண்ட்ஸ்ல இருந்து 25 செகண்ட்ஸ் தான் அது இருக்கும். மேரேஜுக்கு போவோம், ஒரு 10 பேர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவாங்க, தான் பேரை சொல்லுவாங்க. ஒரு 15ல இருந்து 25 செகண்ட் இருக்கும், அதுக்கு மேல அது மறந்து போயிடும். ஒரு 10 வருஷம் கழிச்சு நாம ரெண்டு பேரும் மேரேஜில் பார்த்தவங்களே, கை கூட குலுக்கிட்டாங்களே அப்படின்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க. நமக்கு ஞாபகமே இருக்காது. இருந்தாலும் அவங்க மனசு புண்பட வேணாம்னு, ஆமா ஆமா நல்லா ஞாபகத்தில் இருக்கா, நீங்க தான் பக்கத்துல வந்து உட்காந்தீங்களே, நல்லா பேசுறீங்களே அப்படின்லாம் சொல்லி ஒரு சோசியல் இன்டெலிஜென்ஸுங்கிற காரணத்துக்காக பொய்மையும் வாய்மை இடத்துங்கிற மாதிரி சில பொய்களை சொல்வது உண்டு. இது வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி. இப்ப ஆசிரியர் பாடம் நடத்துறாரு, அவர் நடத்தின அந்த தகவல்கள் ஒரு 15ல இருந்து 25 செகண்ட் நம்ம மைண்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் அது மறந்து போயிடும். புது இன்ஃபர்மேஷன் அது ஒரு 15ல இருந்து 25 செகண்ட். இந்த மாதிரி தான் அந்த ஷார்ட் டேர்ம் மெமரி. மூணாவது தான் லாங் டேர்ம் மெமரி. இது வந்து ஒரு பெரிய ஸ்டோர் ஹவுஸ். இது வந்து மூளையில அந்த ஹிப்போ கேம்பஸ் சொன்ன இல்லையா, அந்த இடத்துல இருக்கு. இது பல ஆண்டுகள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது. லாங் டேர்ம் மெமரிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போகணும்னா என்ன பண்ணணும்? உதாரணத்துக்கு இன்னைக்கு கிளாஸ்ல ஒரு பாடம் நடத்துறாங்க, அந்த பாடத்தை நாம லாங் டேர்ம் மெமரிக்கு எப்படி நகர்த்துறது அப்படிங்கிற சம்பந்தமா நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். இந்த லாங் டேர்ம் மெமரி அதுலேயே ரெண்டு விதமான மெமரி இருக்கு. ஒன்னு டிக்ளரேட்டிவ் மெமரி, இன்னொன்னு ப்ரொசீஜரல் மெமரி. இந்த டிக்ளரேட்டிவ் மெமரினா என்னன்னாக்க அதுல ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து எபிசோடிக் இன்னொன்று வந்து செமன்டிக். சில பேர் பார்த்தீங்கன்னா 1952லைங்க இது நடந்ததுங்க. 1988லைங்க மார்ச் மாதம் 25ஆம் தேதி நான் அந்த இடத்துக்கு போனப்ப அப்படின்னு டேட் வைஸாக சொல்லுவாங்க. எந்த நாடு என்ன கேபிட்டல் சொல்லுவாங்க, பேர்களை சொல்லுவாங்க, இதெல்லாம் துல்லியமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றதுக்கு பேரு செமன்டிக் மெமரி. சில பேருக்கு அது இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எபிசோடிக் மெமரி. எப்படின்னா ஒரு சினிமாவை பார்த்தா மொதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் அப்படியே சொல்லுவாங்க. தான் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை அப்படியே சொல்லுவாங்க. ஒரு பயோகிராஃபியை படிச்சா ஒவ்வொரு சீனா அவங்க சொல்லுவாங்க. இதுக்கு பேரு எபிசோடிக் மெமரி. இதுதான் டிக்ளரேட்டிவ் மெமரி. ரெண்டாவது ப்ரொசீஜரல் மெமரி. ப்ரொசீஜரல் மெமரினா என்னன்னா ஒரு செயலை செய்வதற்கு நாம் நினைவில் வைத்துக் கொள்வது. உதாரணத்துக்கு ஒரு கார் ஓட்டுறது, எப்போ கிளச்சை அமுக்கணும், எப்போ கியரை வந்து ரிலீஸ் பண்ணணும், எப்போ வந்து ஆக்சலரேட்டர் அமுக்கணும், எப்போ பிரேக் போடணும்னு கரெக்டாக போடுறது தான் வந்து ப்ரொசீஜரல் மெமரி. இந்த ப்ரொசீஜரல் மெமரியில் ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. நான் ஹென்ரி மொலைசனை பற்றி சொன்னேன் இல்லையா, HM. அவருக்கு ஹிப்போ கேம்பஸ் எடுத்த போது அவருடைய செமன்டிக் மெமரியெல்லாம் போயிருச்சு, எபிசோடிக் மெமரியெல்லாம் போயிருச்சு. ஆனால் ப்ரொசீஜரல் மெமரி போகல. அவர் சைக்கிள் ஓட்டினாரு, ஸ்விம் பண்ணாரு, இதெல்லாம் செஞ்சார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு முறை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே போகாதது தான் அந்த ப்ரொசீஜரல் மெமரியில வருது. உதாரணத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சைக்கிள் ஓட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கும் உங்களால் சைக்கிள் ஓட்ட முடியும். 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஸ்விம்மிங் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கும் ஸ்விம் பண்ண முடியும். நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி பியானோ வாசிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கும் பியானோ வாசிக்க முடியும். என்னன்னா இந்த ஸ்ருதி சேர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளவுதான். அதே மாதிரி சைக்கிள் வந்து போகும்போது அந்த அளவுக்கு டெக்ஸ்டரஸா ஓட்ட முடியாது, பட் உங்களால ஓட்ட முடியும். ஸ்விம்மிங் அதே மாதிரி வேகமா போக முடியாது, ஆனா மூழ்காம உங்களால இருக்க முடியும். ப்ரொசீஜரல் மெமரிங்கிறது எப்போதும் மறக்காமல் நினைவிலேயே இருப்பது. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா சயின்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறாங்க, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் செஞ்சு காமிக்கிறாங்க. எக்ஸ்டென்ஷன்ல சொல்லுவாங்க, seeing is believing, learning by doing. ஒன்றை பார்த்தா தான் நம்புவோம். உதாரணத்துக்கு ஒரு பருத்தி இவ்வளவு விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு பருத்தி வயலுக்கு போனாதான் நம்ம பார்க்க முடியும், அப்பதான் நம்ம நம்ப முடியும். அதே மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபை எப்படி ஆப்ரேட் பண்றது அப்படிங்கிறத நம்ம செஞ்சு பார்த்தா தான் நம்ம கத்துக்க முடியும். அதுக்கப்புறம் மறக்காம இருக்கும். கெமிஸ்ட்ரியில ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சாதான் நமக்கு தெரியும். அதனாலதான் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நிறைய பேரு எஜுகேஷன் சம்பந்தப்பட்டவங்க சொல்றது எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் அப்படிங்கிறாங்க. அனுபவப்பட்டு ஒன்றை கற்றுக்கொள்வதுதான் ஆயுள் முழுவதும் நினைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதனால இந்த ப்ரொசீஜரல் மெமரி ரொம்ப முக்கியம். இப்ப இந்த ஷார்ட் டேர்ம் மெமரியிலிருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு போனா வாழ்நாள் எல்லாம் ஞாபகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி நாம லாங் டேர்ம்ல வச்சுக்கிறது? முதலாவதாக எது ஒன்றையும் ஆர்வமாக கேட்கணும். நமக்குள் ஒரு முறை சொல்லி பார்க்கணும். ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாங்க, பேரை சொல்கிறாங்கன்னா நமக்குள்ள ஒரு முறை 2-3 முறை சொல்லி பார்க்கணும் அவருடைய பேரை. அப்போதான் அது நினைவில் இருக்கும். ஆர்வமாக கேட்பது, நமக்குள் சொல்லி பார்ப்பது. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் வகுப்புல நல்லா கவனிக்கிறது, கவனிக்கும் போதே நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த வகுப்புல என்ன நடத்துனாங்களோ அதை 9 மணி நேரத்துக்குள்ள படிக்கிறது. அப்போ என்ன ஆகும்னா அது ஷார்ட் டேர்ம் மெமரியிலேருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு போயிடும். அதோட நிறுத்தக்கூடாது, அதை திரும்ப வாசிக்கிறோம். மனப்பாடம் செய்யக்கூட பகுதியாக இருந்தால் அதுக்கு ஓவர் லேர்னிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை திரும்ப திரும்ப படித்து அதை ஆழ்மனத்திற்கு அனுப்பிவிட வேண்டும். அப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அது ஞாபகத்தில் இருக்கும். It will become a part of our system. நம்ம வீட்டு முகவரியை நம்ம மறக்க மாட்டோம். ஏன்னா அது நம்முடைய உடம்பின் ஒரு பகுதியாக ஆகிவிட்டது. அதை போல அதை ஆக்கி கொள்வதுதான் அந்த லாங் டேர்ம் மெமரிக்கு வழி. அதோட நிறுத்திக்காம அப்பப்போ அதை திரும்ப திரும்ப வாசிப்பது, புரட்டுவது, திருப்புவது, அதிலே தேர்வு எழுதுவது, நண்பர்களோடு விவாதிப்பது, இது மாதிரி செய்யும் போது அந்த ஷார்ட் டேர்ம் மெமரியிலிருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு அது போயிடும். ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணுங்கிற பதற்றம் இல்லாமல் ஒன்றை அணுகினால் அதை எளிதில் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடியும். தெரிந்து கொண்டு அணுகுவது, விவாதிப்பது, கலந்துரையாடுவது போன்றவற்றின் மூலம் கடினமானவற்றை கூட நீண்ட கால நினைவாற்றலுக்கு நாம் செலுத்திவிட முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.